அதிமுக கூட்டணியை பத்தி யாரும் தப்பா எதுவும் பேசக்கூடாது, உங்களுக்குள்ளேயே சண்டை போடாம ஒத்துமையா இல்லனா சும்மா விட மாட்டேன் என நயினார் மற்றும் அண்ணாமலையை அமித்ஷா கண்டித்ததாக சொல்கின்றனர்.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga, apply now.
அதிமுகவுடன் கூட்டணி அமைந்த அதே நேரத்தில் அண்ணாமலையிடமிருந்து நயினார் நாகேந்திரனுக்கு மாநில தலைவர் பதவி கைமாறியது. அன்றிலிருந்தே nainar nagendran மீது annamalai ஆதரவாளர்கள் ஆத்திரத்தில் இருக்கின்றனர். என்னதான் மேடையில் இருவரும் அண்ணன் தம்பியாக காட்டிக்கொண்டாலும் மறைமுகமாக பனிப்போர் நடந்து வருவதாக பேச்சு இருக்கிறது. அதுவும் annamalai ஆதரவாளர்கள் நயினார் நாகேந்திரனை வைத்து அதிமுக கூட்டணியை சமூக வலைதளங்களில் வெளிப்படையாகவே விமர்சித்து வருகின்றனர். அவர் அதிமுக முன்னாள் நிர்வாகியைப் போலவே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்று annamalai ஆதரவாளர்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். இதனால் இரு தரப்பினரும் வார்த்தை மோதலில் ஈடுபட்டு வருவது பாஜக தலைமை காதுகளுக்கு சென்றுள்ளது. அது மட்டுமல்லாமல் தலைவர் பதவியிலிருந்து இறங்கினாலும் MP போன்ற வேறு ஏதாவது பதவி கிடைக்கும் என காத்திருந்த அண்ணாமலைக்கு ஏமாற்றமே கிடைத்ததாக பேச்சு இருக்கிறது. சமீப காலங்களில் அவர் பாஜக நிகழ்ச்சிகளில் தலை காட்டாமல் இருப்பதற்கும் அதுவே காரணம் என சொல்கின்றனர். இந்த நிலையில் madurai வந்துள்ள மத்திய அமைச்சர் amit shah இந்த விவகாரத்தை முடிவு கட்ட நினைத்துள்ளார். மதுரையில் உள்ள தனியார் விடுதியில் தங்கியுள்ள மத்திய அமைச்சர் அமித்ஷாவுடன் பாஜக மாநில தலைவர் nainar nagendran சந்தித்து பேசினார். இதனைத் தொடர்ந்து அண்ணாமலையும் அமித்ஷாவிடம் பேசியுள்ளார். அப்போது இரண்டு பேரும் மோதிக்கொள்ளாமல் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என amit shah ஆர்டர் போட்டதாக சொல்கின்றனர். அது மட்டுமல்லாமல் ஆதரவாளர்களை வைத்து சமூக வலைதளங்களில் அடித்துக் கொள்ளும் வேலையை விட்டுவிட வேண்டும் என்றும் கராராக சொல்லியுள்ளார். அதோடு சேர்த்து அதிமுக கூட்டணிக்கு எதிராகவோ தலைமையின் முடிவுகளுக்கு எதிராகவோ யாராவது பேசினால் யாராக இருந்தாலும் சும்மா விட மாட்டேன் என amit shah எச்சரித்ததாக பேச்சு இருக்கிறது. 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்கு அதிமுகவுடன் கூட்டணியில் இருக்க வேண்டியது அவசியம் என்பதால் வார்த்தையை விடாமல் இபிஎஸ் உடன் இணக்கமாக போக வேண்டும் என்றும் amit shah கண்டித்ததாக தெரிகிறது. நயினார் விசஸ் annamalai என பாஜகவில் சலசலப்பு இருக்கும் நிலையில் தலைமையிடமிருந்தே உத்தரவு வந்துள்ளதால் தமிழக பாஜகவினர் வாயடைத்து போயுள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் பேச்சு இருக்கிறது.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga, apply now.